Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் இடம் Srinagar இல் உள்ள Dal Lake. ஜம்மு அண்ட் Kashmir இன் சம்மர் கேபிட்டல் Srinagar. அதில் தான் Dal Lake அமைஞ்சிருக்கு. Kashmir இன் Srinagar இல் உள்ள அழகான ஏரி Dal Lake. இந்தியாவின் கோடை வாச ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். Dal Lake ஒரு நகர்ப்புற ஏரியாகும். இது ஒரு நேச்சுரல் ஃப்ரெஷ் வாட்டர் Lake. ஜம்மு Kashmir இன் இரண்டாவது பெரிய ஏரியாகும். Srinagar இன் வைரக்கல் என்று இந்த ஏரியை அழைக்கிறார்கள். Jewel in the crown of Kashmir என்று அழைக்கப்படுகிறது. Srinagar's ஜுவல் என்றும் அழைக்கப்படுகிறது. ஜீலம் ஆற்றிலிருந்து தால் லேக்கிற்கு நீர் வருகிறது. இங்கே ஓரத்தில் போட் ஹவுஸாக நிறையா அமைச்சிருக்காங்க. அதில் ரெண்ட்டுக்கு நம்ம தங்கிக்கலாம். அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். ஷிகாரா ரைடு செய்வதற்கு ரொம்ப அற்புதமான இடம். அந்த போட்டை பார்க்குறப்பவே அது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. 1 ஹவருக்கு நம்ம பே பண்ணிட்டு செல்கிற மாதிரி இருக்குது. ஏப்ரல் முதல் நவம்பர் வரை டூரிஸ்ட்டுகளுக்கு ஏற்ற மாதங்கள். பரப்பளவு 18 சதுர கிலோமீட்டர் உள்ளது. போகிற வழியிலேயே ஷிகாரா போட்டில் நிறையா சேல் பண்ணுறாங்க. அதில் கைவினை பொருட்களும் இருக்குது. ஃப்ளவர்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே அவங்க சேல் பண்ணுறாங்க. போட்டில் உட்காந்துக்கிட்டே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது ஒரு வித்தியாசமான அனுபவம். உறைபனி காலங்களில் Dal Lake பனியால் உறைஞ்சு இருக்கும். தால் லேக்கை சுற்றியும் Nishat garden, Shalimar garden, Mughal garden போன்ற கார்டன்கள் அற்புதமாக இருக்குது. ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் லோட்டஸ் ஃப்ளவர் இந்த ஏரியில் பூத்திருக்கும். ஃப்ளோட்டிங் கார்டன்ஸ் ரேட் என்று அழைக்கப்படும் மிதக்கும் தோட்டங்கள் கண்களுக்கு மிகவும் விருந்தாக இருக்குது. ஏரியின் ஓரங்களில் மிதக்கும் துணிக்கடையே இருக்குது. அதில் உள்ளன்ஸ் வகைகள், சாரீஸ், சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. எல்லாமே விலையும் பரவாயில்லையாக இருக்குது. நம்ம Kashmir இல் வாங்குறோமே ரேட் அதிகமாக இருக்குமோ என்ற கவலை இல்லை. எல்லாமே ரீசனபுளாக விற்றாங்க. தேனிலவுங்கிற தமிழ் படம் இங்கே தான் படமாக்கப்பட்டிருக்கு. தேனிலவோட டைரக்டர் ஸ்ரீதர், அவர் பெரிய கலா ரசிகர். அவர் செலக்ட் பண்ணுற ஹீரோ ஹீரோயின்லாம் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதே போல் தான் இந்த படத்தில் வைஜெயந்தி மாலா ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க.
அதில் 3 பாட்டு Dal Lakeலேயே ஷூட் பண்ணியிருக்காரு. முதல் பாடல் ஏஎம் ராஜா இசையமைச்சு ஜானகியோட பாடியிருப்பார்.
ஓஹோ எந்தன் பேபி நீ வாரா எந்தன் பேபி, கலைமேவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலா, ஓஹோ எந்தன் டார்லிங்.
ரெண்டாவது பாட்டு ஜிக்கி பாடியது.
ஊரெங்கும் தேடினேன் ஒருவரை கண்டேன், ஊரெங்கும் தேடினேன் ஒருவரை கண்டேன், அந்த ஒருவரிடம் தேடினேன் உள்ளத்தை கண்டேன், ஊரெங்கும் தேடினேன் ஒருவரை கண்டேன்.
ஜிக்கி வாய்ஸு ரொம்ப ஸ்வீட் அண்ட் சாஃப்டாக இருக்கும். இன்னொரு பாட்டு ஏஎம் ராஜா சுசீலா பாடினது.
நிலவும் மலரும் பாடுது என் நினைவில் தென்றல் வீசுது, நிலை மயங்கி மயங்கி காதலினால் கானம் பாடுது.
இதுவும் கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் அற்புதமாக இருக்கும். இது வரைக்கும் Srinagar இல் உள்ள Dal Lakeஐ பார்த்தோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.